பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தை எட்டு. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகிறது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாயிருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதோ ராஜாதி ராஜாவாக, சர்வ வல்லமை படைத்த தெய்வமாக நற்கருணையிலே வீற்றிருக்கின்றார். அவரை அது அதிகாலையிலே நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்கள். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாகவும் இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாகவும் ஆண்டவரிடம் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். தொடர்ந்து ஜெபத்தில் நிலைத்திருங்கள். நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஒருமனப்பட்டு நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து நற்கருணை நாதரிடம் செபிப்போம். குடும்பமாக திருப்பலிக்கு போங்கள். நீங்கள் அங்கு போய் ஆண்டவரை வழிபட்டு ஆண்டவரோடு இணைந்திருந்துக்க அவரை நீங்கள் உள்ளத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே மகிமையான ஒரு ஜெபம் உண்டு என்றால் திருப்பலியில் நாம் பங்கு கொண்டு ஜெபிப்பது. அதே போல் ஒரு ஜெபம் இந்த உலகத்தில் எந்த ஒரு தெய்வங்களும் கொடுத்தது கிடையாது. சில ஜெபங்கள் நாம் வாசித்திருக்கின்றோம், சில ஜெபங்களை சொல்லி ஜெபிக்கின்றோம். ஆனால் திருப்பலியில் பங்கு கொள்வதை போல ஒரு வல்லமைமிக்க ஜெபம் இந்த உலகத்தில் எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. திருப்பலியில் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, நீங்கள் என்னோடு தொடர்பு கொள்ள வேண்டுமே என்றால் அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை என்னிடம் அனுப்ப வேண்டுமே என்றால் அந்த ஸ்கிரீனிலே என்னுடைய நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளலாம். அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பும் பொழுது நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். அன்பார்ந்தவர்களே, இந்த வழிபாட்டை, இந்த நற்கருணை ஆராதனையை மற்றவர்களோடும் குடும்ப நபர்களோடும் உங்களுடைய பங்கு தளத்தில் இருக்கக்கூடிய குழுவோடும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய பணி இது எங்களை உற்சாகப்படுத்தும். யாரெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆண்டோடைய வார்த்தை உங்களுடைய வீட்டை தேடி வரும். அதிகாலை மூன்று மணி ஜெபம், ஆறு மணி நற்கருணை ஆராதனை, இரவு ஜெபமும் உங்களை தேடி வரும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் பிள்ளைகள் என்னை தேடி வந்திருக்கிறபடியினால் அவர்களை கனி கொடுக்கும்படியாக நான் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். உங்களுக்கு உங்களோடு கூட இருந்து உங்களை கனி கொடுக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளாக நீங்கள் ஆண்டவரில் நிலைத்திருந்து ஆண்டவர் உங்களுக்குள்ளும் நிலைத்திருக்க அவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவாராக. ஏனென்றால் ஒரு மரம் கனி கொடுக்க ஆரம்பித்து விட்டது என்றால் அது தவறாமல் கனி கொடுக்கும். அதில் ஒரு செழிப்பை பார்க்க முடியும். ஒரு மரம் தவறாமல் கனி கொடுக்கிறது என்றால் அதற்கு தேவையான அந்த உரமிட வேண்டும், அதற்கு நீர் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவை செழிப்பாக இருக்கும். பருவ காலத்திலே நல்ல நேரத்திலே அவை கனி கொடுத்து மக்களை உற்சாகப்படுத்தும். அதிலே பறவைகள் வந்து கூடு கட்டி தன்னுடைய குடும்பத்தை அதில் அமைத்துக் கொள்ளும். அதே போல் அந்த மரத்தின் நிழலிலே நாம் இளைப்பாறுதல் அடைய முடியும். பசுமையாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையும் பசுமையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பம் கொள்கிறபடியினால் இந்த நாளிலே நற்கருணையின் வழியாக உங்களை ஆசீர்வதிக்க கடந்து வந்து இருக்கின்றார். எனவே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அநேக பேர் என்னிடம் சொன்னது உண்டு, ஃபாதர் திடீரென்று இந்த இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்றது, பல இடங்களிலே மழை பொய் பெய்து அநேக மக்கள் மரித்து போய்விட்டார்கள், நிலநடுக்கத்தினால் மரித்து போய்விட்டார்கள். அதே போல் அநேக மக்கள் சுனாமியினால் பாதிக்கப்பட்டு இறந்து போய்விட்டார்கள், குடும்பங்கள் அனாதையாக மாறிவிட்டது. அதே போல் பார்த்தீர்கள் என்றால் எங்கு பார்த்தாலும் எரி பிழம்புகள், வெப்பத்தினால் மக்கள் இறந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றும் பல வகையான நிழல்களை நாம் பார்க்கின்றோம். பல வகையான கண்ணோட்டங்களிலே இயற்கையின் இடர் இடர்தலை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயற்கையில் உறைந்திருக்கின்றார். அப்படி என்றால் இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும். நாம் இயற்கையை அழிக்கின்றோம், நாம் இயற்கையை வேதனைப்படுத்துகின்றோம். இயற்கைக்கும் ஒரு உயிர் இருக்கின்றது, ஒரு மரத்திற்கு உயிர் இருக்கின்றது, ஒரு பறவைக்கும் விலங்குகளுக்கும் உயிர் இருக்கின்றது. நாம் அதை அழித்து கொடுமைப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். உண்மையிலே அதுவும் திரும்ப நமக்கு ஏதாவது செய்துவிடும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். அதே போல்தான் நாம் செய்யக்கூடிய பாவம். நாம் பாவத்தில் வீழ்ந்து கொண்டே இருந்தோமே என்றால் ஒரு நாள் பாம்பை போல் அந்த பாவம் நம்மை சீண்டக்கூடிய வேளையிலே நாம் முற்றிலும் அழிந்து போய் விடுவோம். எனவே தான் இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்தை போல் இந்த மாதத்தில் இருப்பீர்கள். உங்களுடைய பாவங்களை விட்டுவிட்டு உங்களுடைய குற்ற பலிகளை அறிக்கையிட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நீங்கள் மனமாற்றம் அடைந்து விட்டால் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவீர்கள். அப்பொழுது எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் செழித்து வளர்வீர்கள். அவை வெப்பமிகு காலமாக இருக்கலாம், குளிர்மிகு காலமாக இருக்கலாம், பனிமிகு காலமாக இருக்கலாம். எல்லா நாட்களிலும் அவற்றிற்கு கவலை இராது. அது எப்பொழுதும் கனி கொடுக்கும், நிலைத்திருக்கும். இதைத்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கின்றார். நீங்கள் ஆண்டவரில் நிலைத்திருந்தால், ஆண்டவரில் வேரூன்றி இருந்தால் உங்களுக்கு தேவையான எல்லா உரங்களும் தண்ணீரும் உங்களுக்கு தேவையான எல்லா செழிப்பையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்களும் மற்றவர்களுக்கு கனி கொடுக்கக்கூடியவர்களாக மாற முடியும். ஏனென்றால் அபக்கூர் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தண்ணீரால் கடல் நிரம்பி இருப்பது போல ஆண்டவரின் மாட்சியை பற்றிய அறிவால் மண்ணுலகு நிறைந்து இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, மூன்றில் நான்கில் மூன்று பகுதி தண்ணீரால் இந்த உலகம் நிரம்பி இருக்கின்றது. அதை நாம் பார்க்கின்றோம். கடல் இருக்கின்றது, அதே போல் நிலப்புலங்கள் இருக்கின்றன. நிலத்தை மனிதன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றான். நீர்நிலைகள் எல்லாவற்றையும் கடவுளுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றன. அதே போல்தான் ஆண்டவருடைய மாட்சிமை என்கின்ற அறிவினால் இந்த உலகம் முழுவதும் நிரம்பி இருக்கும். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது அந்த மாட்சிமைக்குள் நீங்கள் கடந்து வர முடியும், ஆண்டவருக்குள் கடந்து வர முடியும், ஆண்டவருடைய வல்லமைக்குள் நிலைத்திருக்க முடியும். எனவே ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாளை நாம் பயன்படுத்தி ஆண்டவரிடம் செபிக்க வேண்டும். அதே போல் வாசித்து பாருங்கள், யூதா ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளது அன்பில் நிலைத்திருங்கள், என்றும் உள்ள நிலை வாழ்வை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை எதிர்பார்த்திருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யாருடைய இரக்கத்தை எதிர்பார்த்திருக்க வேண்டும்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரக்கத்தை நாம் எதிர்பார்த்து இருக்கும் பொழுது இந்த நாளிலே மற்றவர்களை அன்பு செய்ய முடியும். அன்னை தெரசாவினுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவர் இந்திய தேசத்திற்கு வந்தார். ஒரு அருட்சகோதரியாக இருந்தவருக்கும் ஆண்டவர் உள்ளத்திலே ஒரு அழைப்பை, மீண்டும் ஒரு அழைப்பை கொடுத்தார். அந்த அழைப்பை ஏற்று கல்கத்தா என்று சொல்லக்கூடிய அந்த மாகாணத்திற்குள் கடந்து வந்து அங்கு நோய்வாய்ப்பட்டு அரைக்குற உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருந்த மக்களை தொட்டு அவர்களுக்கு முதல் உதவி செய்து கடைசி வரை அவர் எல்லோரையும் அன்பு செய்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் விட்டு சென்ற அந்த அன்பும் ஆண்டவர் நம்மீது கொண்ட அந்த அன்பும் உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்று நாம் இந்த நாளிலே ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். எனவே நீங்கள் கடவுளுடைய அன்பில் நிலைத்திருந்தால் ஆண்டவர் நிலை வாழ்வை உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பீர்கள். தண்ணீரால் கடல் கடல்களும் நில புலன்களும் நிறைந்திருப்பதை போல ஆண்டவருடைய மாட்சிமையை பற்றி அறிவால் நீங்கள் நிறைந்திருப்பீர்கள். அதே போல் கடவுள் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நிறை வாழ்வு ஆற்றை போல் கடந்து வருமாம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆறு போல் நிறை வாழ்வு பாய்ந்தோட செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே இந்த நாளிலே ஆறு போல் நிறை வாழ்வு உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டுமே என்றால் நற்கருணை நாதரை நீங்கள் சிக்கன பிடித்து கொண்டு இந்த மாதத்தை ஆரம்பியுங்கள். நீங்களும் கனி தரக்கூடியவர்களாக மாறுவீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய மரத்தின் கீழ் அடைக்கலம் பெறுவார்கள். அவர்களும் ஏற்ற காலத்திலே கனி கொடுத்து உங்களுடைய பெயரை நிலைநாட்டுவார்கள். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி உற்சாகத்தோடு நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதத்திலே எங்களை அரவணைப்பதற்காக, எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கடந்த மாதத்தில் எங்களோடு கூட இருந்து வழிநடந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதத்திலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் பலத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் நான் நோயுற்று இருக்கின்றேன், நலமடைய வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணைக்கண் பார்ப்பீராக. எரேமியா பதினேழாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, என்னை நலமாக்கும், நானும் நலமடைவேன், என்னை விடுவியும், நானும் விடுதலை அடைவேன், ஏனெனில் நீரே என் புகழ்ச்சிக்குரியவர் என்கின்ற வார்த்தையின்படி நீர் எங்களை நலமாக்குவீராக, உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பூரண சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் தவறி போய் இருக்கின்றோம். எங்களுடைய தவற்றை மறைப்பதற்காக மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்திருக்கின்றோம். உமது மாட்சிமையும் மகிமையும் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே உமது அன்பில் நிலைத்திருக்கவும், நீரோடை ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் இருக்கவும், ஏற்ற காலத்தில் நல்ல கனி தரக்கூடிய பிள்ளைகளாக மாற எங்களோடும் எங்களுடைய பிள்ளைகளோடும் கூட இருப்பீராக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களும் அவருடைய குடும்பங்களும் இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வாதத்தோடு வாழவும் ஆசீர்வதிக்கப்படவும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் தகன பலியாக ஒப்புக் கொடுக்கின்றேன். விண்ணப்பங்களை ஏற்று பதில் கொடுப்பீராக.
இந்த அருமையான நாளிலே நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் ஆசீர்வதிக்கப்பட ஆசீர்வாதத்தோடு வாழ அனுதினமும் நற்கருணை நாதரை தேடி செல்லுங்கள். ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு தரக்கூடிய அருள் அடையாளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.